ஆத்மலிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க ஆத்மலிங்க ஆத்மனக்கம் அடியேன் மணிகின்ற சிவம் இன்று நாம் பார்க்கிருப்பது ஸ்தம்பனம் எந்த ஒரு செயலையும் நடக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை அல்லது அதிகமாகிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை குறைத்து அதன் செயலை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடியது ஸ்தம்பனம் என்று சொல்வார்கள் இந்த ஸ்தம்பனம் எதிர்கெல்லாம் வேலை செய்யும் என்று பார்த்தோம்னால் ஒருடைய வியாதி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது அதாவது பார்த்தினா இப்போ நம்ம புற்றுநோய் எடுத்துக்கலாம் அப்போ புற்றுநோய் வந்து அதிகமாகினே இருக்கும் போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல டாக்டர் சொல்லிட்டாருன்னா அந்த வியாதியை ஸ்தம்பனம் செய்யுது அதாவது அந்த நபருடைய புகைப்படமோ அல்லது அந்த நபருடைய உருவமோ வைத்து ஸ்தம்பன மந்திரம் சொல்லி அவருக்கான வியாதி சரியாக வேண்டும் அதை சம்பிக்க வேண்டும் என்று சொல்லலாம் அதே போல் விஷம் ஒருத்தருக்கு வந்து பாம்பு திண்டுருச்சு இல்லை தேல் திண்டுருச்சுன்னா அந்த தேலோ அல்லது பாம்போடைய விஷமோ ஏறி கொண்டு விற்கும் தருணத்தில் அதை சம்பிக்க வைப்பதற்காக அந்த மந்திரத்தை சொல்லலாம் அல்லது ஒரு நாய் நம்ம பார்த்து குலைக்கிறது அதாவது நம்ம வந்து எந்த ஒரு பாதகமும் அந்த நாய்க்கு செய்யவில்லை ஆனால் நாய் வந்து என்னை கடிக்கும் தருணத்தில் இருக்குன்னா ஸ்தம்பன மந்திரம் ஜெபித்து சித்தி செய்த ஒருவர் அந்த நாயை பார்த்து இந்த ஸ்தம்பனத்துக்கான மந்திரம் சொன்னாலோ இல்லை ஒருவர் சண்டை போட்டு நம்மக்கிட்ட வராரு அடிக்க நான் ஒதுங்கி போனால் கூட என்னை அடிக்க வராருன்னா அந்த தருணத்தில் ஸ்தம்பனத்துக்கான மந்திரத்தை சொல்லி விபதி அவர் மீது வீசினோம்னால் உடனே வந்து அந்த நபர் நம்மை தீண்டாமல் அதாவது தொல்லை செய்யாமல் ஸ்தம்பித்து செல்வார் என்று சொல்லலாம் அதே போல் துஷ்ட மிருகங்கள் உன்னை கண்ட மாதத்தில் பனி போல் ஓடும் என்று அகத்திய பெருமான் சொல்கிறார் இந்த ஸ்தம்பன சித்துக்கு இணையான சித்து இல்லை என்பதை நம் மனதார உணரக்கூடிய தருணம் இதை செய்தவர்கள் பலன் கண்டது உண்டு அப்பேற்பட்ட ஸ்தம்பனத்துக்கான பூஜை முறைகள் அதான் நான் நிறைய வாட்டி அந்த ஏற்கனவே வசியம் மோகனும் உச்சாரான மூன்று பதிவுகள் தொடர்ந்தோம் அதன் பிறகு ஆன்மீக பயணத்தின் காரணமாக தொடர்ந்து பதிவுகள் போட இயலவில்லை அதைத் தொடர்ந்து ஸ்தம்பனத்துக்கான மந்திரம் அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய எதிரியை ஸ்தம்பனம் செய்யவும் நமக்கு எதிரே உள்ள துஷ்ட மிருகங்களை சம்பனம் செய்யவும் நம்முடைய வியாதியை சம்பனம் செய்யவும் இந்த ஸ்தம்பனமானது ஒரு உகந்த ஒரு பொருளாகவும் நம்மை வாழ வைக்கும் ஒரு அரிய அஷ்டகர்ம வித்தியாகவும் இருக்கும் சம்பளமாவே ஒருத்த சம்பிக்கு வைக்கிறது பாவம் அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை நல்லெண்ணெய்க்கு செய்தால் தரும் தீய எண்ணத்தோடும் தீய நோக்கத்தோடும் தான் கெட்ட பலனை தரும் என்ற நம்பிக்கையோடும் விதியலோடும் இந்த சம்பன முறையை செய்யலாம் இதுக்கான தகுடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பு தகடு அல்லது ஆழம் பலகை அதாவது செம்பு யூஸ் பண்ணலாம் அப்படி இதுல தாம்பர தகடுன்னு சொல்லுவார்கள் அந்த தகடு யூஸ் பண்ணலாம் அல்லது பலகை அதாவது இந்த ஆழம் பலகை விற்று யூஸ் பண்ணலாம் இதுக்கான அளவு அப்படின்னு கேட்டால் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒம்போதே கால் இன்ச்சு அளவில் ஒரு தகடு எடுத்துக்கணும் அந்த தகட்டில் ஆறு அல ஆறு அடி அதாவது ஆறு இன்ச்சு அளவில் அந்த கோடுகளை வரைந்து அதை ஒன்று இன்ச் அளவில் நான்கு பக்கங்களும் வரக்கூடிய சூளங்கள் அதாவது ஐந்துக்கு அதாவது ஆறுக்கு ஆறு கோடும் போடும்போது ஐந்து கட்டங்கள் பஞ்சாச்சாரம் இருந்ததுக்கான ஐந்து கட்டங்கள் வரும் அதிலே முறையாக இந்த எந்திரத்தை எழுதி சாபனை வித்தி செய்ந்திர சாபனை வித்தை செய்துவிட்டு இந்த எந்திரத்தை எழுதி அதற்கு முறையாக அபிஷேகங்கள் செய்து முக்கியமாக அந்த எந்திரத்தை வரையும் போது மன தூய்மையோடும் தேக தூய்மையோடும் இருந்து இந்த பூஜை செய்ய வேண்டும் அப்படி செய்யும் தருணத்தில் தேக சுத்தம் பண்ணி விபதி அணிந்து கொண்டு பச்சை பட்டு உடுத்தி சோமவாரம் இங்கே கூடிய திங்கக்கிழமை எந்திரத்தை மந்திர சாபனை செய்து அதாவது முதல்ல விநாயகர் பூஜை செய்ய வேண்டும் அதே மாதிரி அஷ்டகர்மா என்றாலே தக்ஷணாமூர்த்தி தெற்கு பார்த்த கடவுள் காலனை வெல்லக்கூடிய குரு என்று சொல்வார்கள் இந்த குருவை குருவாக எண்ணி தக்ஷணாமூர்த்திக்கு பூஜை செய்து தென்மேற்கு திசையை நோக்கி நிருத்திய பகவான் இங்கக்கூடிய அந்த கன்னி மூலையை பார்த்தவாறு தியானத்துக் கொண்டு திருநிதிய பவனை வேண்டி கொண்டு பால் பழம் வடை பாயாசம் சுண்டல் பூஜை சாமான்கள் சூடம் சாம்பிராணி புகைத்து தட்டிற்கு பால் அபிஷேகம் அதாவது இந்த தகட்டிற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் அதை செய்துவிட்டு சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துவிட்டு அஷ்ட திரவியங்களை தடவிட்டு இந்த மந்திரத்தை ஜெப்பிப்பவர்கள் அந்த காற்றில் வந்து புலித்தோல் புலித்தோல் அதாவது புலியினுடைய தோலின் மீது அமர்ந்து ஜபம் செய்தார்கள் இன்றைய காலத்தில் ஒரு மிருகத்தை கொள்வதும் அதனுடைய தோலை எடுத்து உபயோகப்படுத்துவதும் பாவம் என்ற சட்ட ரீதிகளுக்காக மாற்று வழியாக அது அன்றே வந்து பார்த்தினா அகத்திய பெருமான் சொன்ன விஷயம் வெள்ளை வஸ்திரம் அதாவது கட்டி கொள்வதற்குன்னு பார்த்தினா பச்சை வட்ட வஸ்திரம் இந்த விரித்து அமர்வதற்கு வெள்ளை வஸ்திரம் விரித்து அமர்ந்து பூஜை செய்யும்போது எந்த ஒரு தோஷம் இல்லை என்று அகத்திய பெருமான் சொல்லியிருக்கார் இதுக்கான பலகை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆலம்பலகை அல்லது தாமர தகடு அல்லது செப்பு தகடில் வரைந்து பூஜை செய்யலாம் பொதுவாக செப்பு தகடு அனைத்து வகையான அஷ்டகர்மங்களும் இருந்தாகட்டும் சரி அனைத்து வகையான பூஜைகளுக்கும் உகந்த ஒரு பொருள் என்பதை நம் மனதில் வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் அதே போல் ஸ்தம்பனத்துக்கான மூலமந்திரம் இந்த மூலமந்திரம் என்னென்னா இந்த எந்திரத்தை எழுதிவிட்டு ஆழம் பலகை அல்லது வ வரைந்து விட்டு ஒரு இந்த மந்திரம் பிரண மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தம்பனத்துக்கான மந்திரம் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவாய அதாவது நம சிவாய என்ற வார்த்தையை சொன்னாலே நம்மை எதிரியே இருக்கக்கூடிய நபர் எவன் வந்து தீண்ட வந்தாலும் எவன் ஒருவன் நம்மை எதிரியாக நினைத்தாலும் அவன் சம்பிப்பான் என்பதில் இந்த ஒரு விளக்கம் போதும் இது அகத்திய சொன்ன வரையிலே பாடலோடும் விரிவு சொல்ல உள்ளோம் அதாவது பாடலை முதலில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் விளக்கம் கொடுக்கும்போது என்னவோ பாட்டு பாடின்றக்காக அது புரிய மாட்டுதுன்னு அது வேகமாக சொல்லும் போது எனக்கு வந்து சொற்பிலை ஏற்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது கொஞ்சம் திக்கு வாயினாலும் அதாவது புரியாவிட்டால் உங்களுடைய குழந்தை எப்படி தவறு செய்தால் மன்னித்தருவீர்களோ அதை போல மன்னித்து இந்த ஸ்தம்பன முறையை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நல்லதைக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மந்திரத்தை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் மீண்டும் ஒரு முறை ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரியும் ஸ்ரீயும் ரியும் ஸ்ரீயும் நமசிவாய சிவாய ஓம் ஸ்வஹா என்ற மந்திரத்தை ஆயிரத்தெட்டு ரூ அதாவது வே திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறோம் என்றால் அடுத்து திங்கக்கிழமை இதை முடிக்க வேண்டும் அப்படி முடித்தோமானால் ஸ்தம்பனம் நூறு சதவீதம் வேலை செய்து யாரை தம்பிக்க வைக்கிறோமோ அந்த நபரை சம்பிக்க வைக்கும் அதன் பிறகு தேவைப்படும் போது ஆயிரத்தெட்டு ரூ கொடுத்து அந்த எந்திரத்தை கட்டி யாருக்காவது கொடுத்தோமானால் எதிரி எப்பேர் மட்டும் நான் சம்பித்து போகான் வியாதியாக இருந்தால் சம்பித்து போகும் நல்லவனைக்கு பயன்படுத்தும் நல்லவை அனுபவிக்கலாம் தீயவை குலத்தை நாசம் செய்யும் என்ற எண்ணத்தோடு இந்த அகத்திய சொல்லக்கூடிய பாடலும் தொடர்ந்து பார்க்கலாம் அதாவது சம்பனம் என்றாலே சம்பிப்ப வைப்பது என்று அடியன் சொல்லியிருந்தேன் அந்த சம்பனத்துக்கான பாடலை அகத்தி பெருமான் சொல்ல அதை விளக்கத்தோடு அடியன் தரவுள்ளேன் சம்பளத்தின் சித்து போல ஒரு சித்தும் தண்டனையிலே கிடையாது அதாவது சம்பளத்தை சித்து போல ஒரு சித்தும் இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லியிருக்காரு அகத்திய பெருமான் உனக்காக நம்பினோர் தலைக்காக்கும் நல்ல சித்து உன்னை நம்பி வந்தவர்களுக்கு தலைக்காக்கக்கூடிய ஒரு நல்ல சித்து நலம்பெறலாம் உலகிலே அநேக சித்து அதாவது நலம் பெறுவதற்காக நல்ல சித்தாக இருக்கும்னு சொல்கிறார் இப்புவிலே பதினெட்டாம் போர் மறைத்து சொன்னோர் அதாவது பதினெட்டாம் போரில் மறைத்து சொன்னார் இயல்பாக உந்தனுக்கு சொல்வேன் அதாவது பார்த்தீங்கன்னா மத பதினெட்டாம் போர் எங்கக்கூடிய அந்த மகாபோத போரிலே மறைத்து சொல்லப்பட்ட விஷயத்தை கூட உனக்கு நான் மறைக்காமல் சொல்கிறேன் கேளப்பா என்று அகத்தி பெருமா சொல்கிறார் இயல்பாக சொல்கிறேன் கள்ளமே இல்லாத கும்பமணி வாக்குத்தானே அதாவது கள்ளமே இல்லாத கும்பமணி வாக்குத்தானே கலங்காமல் மறைய பொழில் கழிவேன் அதாவது கும்பமணி சொன்னிய வாக்கையும் கலங்காமல் மறை பொழில்லாமல் அதை பார்த்தீங்கன்னா மறைக்காமலும் கழுவேனவன் ஐந்தனை இருபத்தைந்து தகரைய கீறு அதாவது பார்த்தினா ஐந்து வரிசையிலே ஐந்து ஐந்தாக இருபத்தைந்து கட்டங்களை போடு என்று சொல்கிறார் அகத்திய பெருமான் வழக்காக வரையதோறும் சூளம் ஏறி அதாவது வழக்கத்தை போல அந்த கட்டங்களிலே முனையிலே சூளத்தை போடு நாற்பட்டும் சுழும்புடு பிந்தாமல் முதல்ல அறியாமல் நற்கோணம் போட போ நற்கோணம் போட்டு உந்தமாய் மறுவரையில் பிறைத்தோக்கான நலமாய் நடுவறையிலே முக்கோணமப்பா அதாவது நலமாய் நடுவரையிலே என்று சொல்கிறார் அதாவது இந்த நடுவிலே முக்கோணம் வரைய வேண்டும் பந்தமில்லா வீட்டில் பாலகனே பத்து வீடு வட்டமாய் வட்டமடைந்தார் அதை பார்த்தீங்கன்னா கடை வீட்டில் வந்து அமைக்க வேண்டும் கோணமத்தில் பாலகனே சொல்லக்கேளு கொட்டவனே நமைச்சிவாயம் வென்று சாற்று அதாவது நமசிவாய என்ற எழுத்தியை அந்த மத்தியில் எழுது முதல் வரையிலே என்று சொல்கிறார் அப்படி நமசிவாயத்தை எழுதும்போது வேணம்படி முதலறையில் அம் லம் ஐயும் என்று எழுது அதாவது இந்த உடைய நமசிவாய எழுத்திலே நா என்ற எழுத்திலே அம் லம் ஐயும் என்ற அச்சரத்தை எழுத சொல்லி அகத்திய பெருமான் சொல்வது உண்டு அதே போல் வேண்டினேன் மறுவரையில் வம் இம் ஐயும் என்றும் இதென்ன மூன்றாம் வீட்டில் உம் ரம் சவ்வும் என்றும் இன்பமாய்ப் போட்ட கண்மணியே கண்மணியே என்று அகத்திய பெருமான் அவருடைய சீடர்களையும் இதை வணங்கும் அதாவது வணங்கி செய்யக்கூடிய அஷ்டமாசத்து செய்யக்கூடிய அந்த சீடனை கண்மணியே என்று ஒரு குழந்தையாக பாவித்து ஒரு குழந்தைக்கு பாடம் சொல்லி தருவது போல நமக்கான பாடத்தை சொல்லி தந்துள்ளார் என்பதுதான் இதனுடைய பொருள் அப்படி பொருள் விளங்க அறிந்து அதன்படி செயல்படுவதுதான் ஒரு ஆன்மீகத்தின் நோக்கம் என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து செயல்பட என்பதற்காக தான் இதோடைய விளக்கத்தையும் நான் தந்து கொண்டிருக்கேன் கடையிடந்த வீடுதனிலே ஹோம் ஹாம் ஸ்ரீம் என்றும் கணக்காக தன்வரைந்து கொள்ளே கோணமதில் பார்த்த பாலகனே கொடுத்த லக்னமது ஐயனே தொடுத்தாய் முதலறையில் ஒன்பதாகும் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம என்ற முதல் வரியில ஏதனும் போது இரண்டாம் வரியில வய நமசி என்ற வார்த்தையும் மூன்றாம் வரியிலே மசி வயன என்ற வார்த்தையும் நான்காம் வரியிலே ய யான மயசி என்ற வார்த்தையும் ஐந்தாவது வரிசையிலே சிவய நமஹ என்ற வார்த்தையும் வரும் கள்ளமில்லா நலவிலே கலங்காமாது கண்டனையும் நலம் பதிந்து நேன் நலமாய் வீட்டில் பனிரெண்டு கொடுக்குமாம் நயந்து உன்னை காணாய் வீரியமாய் நலம் வீட்டில் நின்று விதிக்க மாறிக்கொள்ள ஸ்தம்பன சித்து தயவாக தரணியில் உன்னை பூஜிக்கலே அதாவது இந்த பூஜையை செய்பவர்களுக்கு இந்த தரணியில் எல்லாம் வசமாகி எல்லோரும் உங்களுக்கு ஸ்தம்பனமாகி இந்த தரணியை நீங்கள் அதாவது உலகத்தை ஆளக்கூடிய சக்தியை கொடுக்கும் என்று அகத்தி பெருமான் சொல்லியுள்ளார் அதாவது சக்தி இருக்கு என்ற எண்ணத்தோடு மற்றவளை துஷ்பிரயோகம் அதாவது கெட்ட எண்ணங்களோடும் கெட்ட நோக்கங்களோடு இந்த பூஜைகள் செய்யக்கூடாது அதாவது ஸ்தம்பிக்கக்கூடிய எந்திரத்தை உக்ர தெய்வத்துடைய கோவிலில் வைக்கலாம் அதாவது இந்த எந்திரத்தை எழுதி உக்ர தெய்வ கோவில் எல்லைக்குள்ளே வைத்து விட்டு அந்த ஆலயத்தில் உள்ள தெய்வத்தின் முன்பாக ஒரு எலுமிச்சை கனி வைத்து விட்டு அந்த கனியை எடுத்து அதன் மீது கற்புரம் ஏற்றிவிட்டு அந்த கற்புரம் எரியும் வரை வேண்டிக் கொண்டு அந்த கனியை நம்முடைய இல்லத்தில் தூந்து வைக்கும்போது நமக்கு எல்லா வகையான யோகங்கள் கிடைத்து எல்லா வகையான பலனும் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை வாழ்வாங்கு வாழ நல்லெனுக்காக ஸ்தம்பன பூஜைகள் செய்யுங்கள் நல்லவை நினைப்போம் நல்லவை கணக்கும் அருளிக இந்த அரிய பொக்கிஷங்களை மறைக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அதேபோல அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் காத்து கொண்டு இந்த உலகில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காகவும் படைக்கப்பட்ட உயிர்கள் அனைத்தும் வாழ்வதற்கு என்ற எண்ணத்தோடு இந்த பதிவை நிறைவே செய்து கொள் மேலும் விவரங்கள் அறிய ஆர்ப்பிளிங்க மையத்திற்கு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டறிந்து பயன்பெறலாம் வாழ்க வரணும் இது சித்தகல் வாக்கு சிவன் வாக்கு அடி சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஆண்டவனுடைய கட்டளையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சிவாய நம நம சிவாய